மாவட்ட அளவிலான ஓட்டப்பந்தயம் ஒன்றில் கலந்துக்க பல மாதங்களாக தீவிர பயிற்சி பெற்றிருந்த குமார் கலந்துக்கிறாரு. கடின உழைப்பை போட்டிருப்பதனால கண்டிப்பாக தன்னால் ஜெயிக்க முடியும்னு ஆர்வமாக மைதானத்தில் காத்துட்டு இருந்தார். விசில் அடித்த சத்தம் கேட்ட உடனே முழு வேகத்துடன் ஓடி முதல் பரிசும் பெற்றார். கோப்பையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறான். வயலில் கலப்பையை பிடித்து உழைத்து கொண்டிருந்த தன் அப்பாவிடம் கோப்பையை கொடுக்குறான். அப்பாவிற்கோ தானே சாதிச்சது போல அவ்வளவு சந்தோஷம். மகனை ரொம்ப பாராட்டுறாரு. ஒரு நாள் அவங்க ஊரில் திருவிழா நடக்குது. திருவிழாவில் ஓட்டப்பந்தய போட்டியும் வைக்கிறாங்க. குமார் அதில் பங்கேற்கிறான். ஓட ஆரம்பிக்கிறான். காலில் ஒரு வித வலி, அவரால் வேகமாக ஓடவே முடியல. பரிசு பெறவே மிக கடினமாக போராடினான். இறுதியில் அவனால் மூன்றாவது பரிசை தான் பெற முடிந்தது. மிகவும் மன க கவலையோட அவனோட அப்பா கிட்ட போய் வருத்தப்படுறான். அவன் அப்பா சொன்னார், நான் என்னோட கலப்பையை ஒரு மாதம் தான் பயன்படுத்தலை, அதுக்கே அந்த கலப்பை துருப்பிடிச்சிருச்சு. இது போல தான் உன்னிடம் திறமையும் பயிற்சியும் இருந்தது, ஆனால் தொடர் பயிற்சி இல்லாத காரணத்தினால உன்னால் ஜெயிக்க முடியலை. வெற்றி பெறணும் அப்படின்னா தொடர் உழைப்பு முக்கியம், இல்லை என்றால் இப்படி தான் துருப்பிடித்து போய்விடும் என்பதை குமார் புரிஞ்சுக்கிட்டான். தொடர் முயற்சியும் தொடர் பயிற்சியும் தான் வெற்றிக்கு வழிவகுக்கும். அப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும்னா தொடர் முயற்சியும் தொடர் பயிற்சியும் ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.